இந்தியாவின் சமூக சீர்திருத்த இயக்கங்களில் முக்கிய பங்கு வகித்த பெண்களில் சாவித்ரிபாய் புலே மிக மிக முக்கியமானவர். இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர் நமக்கு நல்லாவே தெரியும். இவரது கணவர் மகாத்மா jyotirau phule. காந்திக்கு முன்பே மகாத்மா என்று அறியப்பட்டவர் jyotirau phule. ஸோ இவரும் இவருடைய மனைவி சாவித்ரிபாய் புலேவும் இணைந்து ஆங்கிலேயர் காலத்தில் பெண் உரிமைக்காகவும் கல்விக்காகவும் பாடுபட்டவர்கள். இந்தியாவில் பெண்களுக்கான முதல் பள்ளியை பூனாவிற்கு அருகில் உள்ள பிதேவாடாவில் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டாம் ஆண்டு இவர்கள் அந்த பள்ளியை நிறுவினார்கள். இந்த பெண்கள் பள்ளியில் ஜோதிபா ராவ் புலேவோட நண்பர் உஸ்மான் ஷேக்கோட சகோதரி ஃபாத்திமா பேகம் ஷேக்கை வேலைக்கு வைக்கிறாங்க. அவங்க தான் இந்தியாவோட முதல் முஸ்லீம் பெண் ஆசிரியை என்று அறியப்படுகிறார். சாவித்ரிபாய் புலே தொடங்கிய பள்ளியில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டில் நூற்றி ஐம்பது எண்ணிக்கையில் பெண் பிள்ளைகள் படித்தார்கள். எட்நூற்றி ஐம்பத்தி நாலாம் ஆண்டில் அந்த எண்ணிக்கை இரநூறாக மாறியது. ஆண் பள்ளிகளை விட, அருகிலிருந்த ஆண் பள்ளிகளை விட பெண் பள்ளிகளில் குழந்தைகளின் சேர்க்கை விகிதம் அதிகமானது. மேலும் சாவித்ரிபாய் புலே பாலகத்திய பிரதி பான்கட் கிரகா என்ற பெயரில் கைவிடப்பட்ட பெண்களுக்கான இல்லம் ஒன்றையும் நடத்தினார். விதவை பெண்களின் தலையை மொட்டையடிப்பதை கண்டித்து நாவிதர்களை திரட்டி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டில் மிகப்பெரிய போராட்டத்தினை சாவித்ரிபாய் புலே நடத்தினார். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதாம் ஆண்டில் ஏற்பட்ட பஞ்சத்தினால் ஆதரவற்ற குழந்தைகளுக்கான உறைவிடப் பள்ளியை நடத்தினார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இந்தியா முழுவதும் பிளேக் தொற்று பரவியது. அந்த நோயால் பாதிக்கப்பட்டோருக்கு சிகிச்சை அளிப்பதற்காக சாவித்ரிபாய் புலேயும் அவரது வளர்ப்பு மகனான மருத்துவர் யஷ்வந்தும் ஒரு தனி மருத்துவமனையை உருவாக்கினார்கள். நோய் பா நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து சிகிச்சை அளித்தார்கள். அப்படி தொடர்ந்து சிகிச்சை அளிக்கும் போது சாவித்ரிபாய் புலேவும் பிளேக் தொற்றால் பாதிக்கப்பட்டார். மார்ச் பத்து ஆயிரத்தி எட்டு தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அவர் இயற்கை எய்தினார். இந்த வினாக்களுக்கு விடையளிக்க முயற்சி செய்யுங்கள். பாலகத்திய பிரதிபான்கட் கிரகா என்ற அமைப்பை சாவித்ரிபாய் புலே ஆதரவற்ற பெண்களுக்காக நடத்தினார். இதே போன்று தமிழ்நாட்டில் ஆதரவற்ற பெண்களுக்கு அவ்வை இல்லத்தை நடத்தியவர் யார்? இது முதல் வினா. அடுத்த வினா, சாவித்ரிபாய் புலே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஏற்பட்ட பிளேக் தொற்றில் தான் இறந்து போனாங்கன்னு சொல்லி வச்சுருந்தோம். அந்த பிளேக் தொற்று ஏற்பட்ட காலத்தில் ஒரு சட்டம் பிறப்பிக்கப்பட்டது. அந்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதில் வந்த கோவிட் தொற்று காலத்திலையும் அந்த சட்டம் இந்தியாவில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அந்த சட்டத்தின் பெயர் என்ன? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வினாக்களுக்கான விடை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், மறக்காமல் பார்த்துக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.